நீ அது வரைக்கும் ரேப்பராக இருந்திருப்பீங்க. மச்சம் வந்த பின்னால நம்ம இன்னும் தொழிலை மேம்படுத்தணும், இன்னும் நிறைய இடத்துல கான்செர்ட் பண்ணணும் அப்படிங்கிற அளவுக்கு ஐடியாஸ் வருது, கான்ஃபிடன்ஸ் வருதான்னு கேட்குறாரு.
அந்த ஆர்வம் உங்களை உருவாக்கும்.
இல்லை, நான் ஃபஸ்ட்டு ஒர்க் பண்ணிட்டு இருந்த மாதிரியே தான் இப்பயும் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். எக்ஸ்ட்ரா எஃபர்ட்ஸ் நான் போட ஆரம்பிச்சிட்டு இருக்கேன்.
அதான் எக்ஸ்ட்ரா போடுறீங்கல்ல, எக்ஸ்ட்ரா போடுறதுக்குரிய பவரை வந்து அந்த மச்சம் வந்து உங்களுக்கு கொடுக்குங்கிறத நம்மளுடைய கருத்து.
ம் ஓகே, அப்போ நான் இதை வந்து குட் சைனாக நம்பலாமா இல்லைனா?
நீங்கள் ப்ளஸ்ஸாக எடுத்துக்கலாம், நீங்கள் ப்ளஸ்ஸாக எடுத்துக்கலாம். ஒரே ஒரு விஷயந்தான், உங்களுக்கு வந்து வலது கையில் தானே மச்சம் இருக்குது.
ஆமாம், ரைட் ஹேண்டில் இருக்கு.
வலது கையில் மச்சம் இருக்கனால இப்போ உங்களுக்கு பொருளாதாரம் உங்களை தேடி வரும்.
ஓகே.
அந்த பொருளாதாரத்தை நீங்கள் வந்து நண்பர்களுக்கு கொடுத்துட்டேன், ஏதாவது ஒரு பிரச்சனைனா நீங்கள் இயல்பாகவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஆக்டிவிட்டிஸ் எப்படி இருக்குன்னா, யாருக்காவது பிரச்சனைனா உடனே போய் பணத்தை கொடுத்து உதவுறதுல நீங்கள் முதலாக இருப்பீங்க.
ம் ஓகே
சரியா? அதை கொஞ்சம் குறைச்சிக்கிறணும். அப்படி குறைக்கலைன்னா இங்கிட்ட லட்சுமி வருவா, இந்த பக்கம் ஆட்டோமேட்டிக்காக போயிடுவா.
ஓகே ஓகே, அது கரெக்டு தான்.
உண்மைதானா?
ஏன்னா நான் நிறைய பேருக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுறேன்னு போயிட்டு காசுலாம் இழந்து இருக்கேன். ஸோ அது ஒரு பாயிண்ட் I can believe.
சரி, இப்போ அவரை உ- உதவி பண்ணிட்டு இருந்தா மச்சம் இருக்குமா போயிருமா?
இல்லை, மச்சம் இருக்கும், காசு வரும்.
காசு போயிடும்.
இப்போ வந்து
இல்லை சார், அந்த சக்தி
சக்தி இருக்கும். அந்த சக்தி வந்து இவருக்கு செயல்படணும்ல. இவருக்கு செயல்படணும்னா இவர் என்ன பண்ணணும்னா அதை பயன்படுத்திக்கணும்.
மச்சத்தை வச்சுட்டு ஒழுங்கா சம்பாதிக்க வழியை பார்க்கணும், இல்லை மிச்சமும் போயிடும். ஓகே, இங்கே ஜெம்ஸ் வச்சு பண்ணுறதுன்னு சொன்னேன்ல சார், தானே சொன்னாப்ல, அங்கே கொடுங்களேன், மைக் கொடுங்களேன். உங்களுடைய ப்ரெடிக்ஷன் முறை என்ன?
ஜெம்ஸ் தான் சார். எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த நவரத்னம் அப்படிங்கிறது வந்து ஒரு டிஸ்பிளே இது. இந்த நவரத்னம் வந்து இன்றைக்கோ நேத்தோ இல்லை, நம்ம பூர்வ காலத்திலிருந்து எப் எத்தனை வருஷங்கள் மன்னர்கள்லாம் ஆட்சி செஞ்சாங்களோ அத்தனை வருஷங்கள் அந்த மன்னர்கள் எல்லாத்தோட வேல்யூவே இந்த நவரத்னங்கள் தான். இன்றைக்கி வரைக்கும் நம்ம கோகினூர் கோவிலில் வைரத்தை பார்க்குறோம், ஒரு பெருமாள் கோவிலில் ஒரு கிரீடத்தை வைரத்தை பார்க்குறோம். ஒவ்வொரு கல்லுக்கும் ஒவ்வொரு சக்தி இருக்குது சார். அந்த ஒவ்வொரு சக்தியுமே நம்ம வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். அதெல்லாம் தாண்டி இன்றைக்கி ஒரு பெரிய பெரிய முதலாளி நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா அவங்களோட ஒவ்வொருத்தரோட கல்லாப்பெட்டியிலும் இதில் ஒரு ஸ்டோன் இருக்கும். அந்த ஸ்டோன் அவங்களுக்கு ஒரு ராசியான ஸ்டோனாக இருக்கும். அந்த ஸ்டோனோட மதிப்பு வந்து ஒரு முப்பதாயிரம் நாற்பதாயிரம் இருக்கும். ஆனால் அவங்க லைஃபே டோட்டலாக சேஞ்ச் ஆயிருக்கும். எஸ்டர்டே நான் ஒரு பஸ்ஸில் வந்தேன், ஏர் பஸ்ஸில். அந்த பஸ்ஸு டிரைவர் இருந்தாருன்னு சொல்லி ரெண்டு நிமிஷம் பேசிகிட்டு இருந்தேன். அப்போ சும்மா கேட்டேன், என்ன உங்கள் எத்தனை பஸ் வச்சுருக்காருன்னு கேட்டேன். அவங்க ஓனர் வந்து ஆயிரத்தி ஐநூறு பஸ் வச்சுருக்காரு, ஏர் பஸ். ஸோ அவ்வளோ பெரிய ஜே அவ்வளோ பெரிய ஜேர்னி, அவ்வளோ பெரிய சக்ஸஸ்ஃபுல் வந்து ஒரே ஜென்ரேஷன் இவ்வளோ பெரிய ஒரு மனுஷன் ஆகிறதுங்கிறது ஒரு உழைச்சி ஆகிறதுங்கிறது ரொம்ப சாத்தியமாக இல்லை.
உழைச்சி கூட அதெல்லாம் வாங்க முடியாதா?
உழைச்சி வாங்கலாம் சார். என்ன பண்ணால் லக்குன்னு இருந்தால் தான் சார் இங்கே நீங்கள் நிற்க முடியும். உங்கள் கூட பத்து பேருக்கு போட்டி போட்டிருப்பாங்க. ஏதோ ஒரு சின்ன ஒரு லக்கு வந்து நம்மளை கொண்டு போகும்.
இல்லை சார், இல்லை என்ன பிரச்சனைனா, நீங்கள் சொன்ன மற்றதெல்லாம் கூட விட்டுருவேன்.
ஆ
ஒருத்தர் உழைத்தா கூட ஆயிரத்தி ஐநூறு பஸ் வாங்க முடியாதுன்னா அப்போ உழைப்புக்கு மரியாதைலாம் போயிடுது. நீங்கள் என்ன வேணா சொல்லுங்க, பிரச்சனை இல்லை. ஒருத்தன் உழைத்தாலும் கூட ஆயிரத்தி ஐநூறு பஸ்லாம் வாங்க முடியாது, லக்குனா இருந்தால் வாங்க முடியும்னா அப்போ உழைப்புக்கு என்ன மரியாதை இருக்கு? தெய்வத்தான் ஆகாதனும் முயற்சி மெய்வருத்த கூலி தரும்.
கண்டிப்பாக
நீங்க உழைப்பை அண்டர் எஸ்டிமேட் பண்ணி குறைச்சு சொல்லும் போது உழைக்கிறவங்களாம் நாளைக்கு சோம்பேறி ஆயிடுவான். நான் ஏன் உழைக்கணும், எனக்கு லக்னம் இருக்கா பாப்புன்னு உட்காந்துருவான்.
கண்டிப்பாக. இல்லை, நீங்கள் சொல்கிறத நான் மனப்பூர்வமாக ஏற்றுக்கிறேன். நான் சொல்ல வந்ததில் ஒரு சின்ன மாற்றி சொல்லிட்டேன். எவ்வளோ உழைச்சாலுமே அந்த இலக்கை கொண்டு போகிறக்கு இது ஒரு படிக்கட்டாக இருக்கும்னு சொல்லி நிகழ்ச்சி நிறைவு செய்கிறேன் சார்.